الحمد لله رب العالمين، نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق نبي الله سيد البشر محمد صلى الله عليه وسلم. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எந்தெந்த நல்ல காரியங்களை எடுத்து நடக்க சொன்னார்களோ அந்த நல்ல காரியங்களை எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எந்தெந்த தீமையான காரியத்தை விட்டும் நம்மை தடுத்தார்களோ அந்த தீமையான காரியத்தை விட்டும் தவிர்ந்திருக்கிற தௌஃபீக்கையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகத்திலே வாழுகிற எல்லா முஸ்லிம்களுக்கும் தர வேண்டும் என்ற துவாவோடு என் வார்த்தைகளை துவங்குகிறேன். இன்றைய ஜும்மாவினுடைய சிந்தனையாய் எதிர்பார்த்து அமர்ந்திருப்போம், எதிர்நோக்கி காத்திருப்போம் என்றதொரு தலைப்பின் கீழ் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். அல்லாஹுவின் பேரருளால், அல்லாஹுவின் பேர் உபகாரமும் பேர் உதவியும் ஷாபான் மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹுடைய கிருபையினால் இன்னமும் 2-3 தினங்களில் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம், பெற இருக்கிறோம். ஆர்வத்தோடும் ஆசைகளோடும் நல்லமல்கள் செய்யக்கூடிய நசீபையும் அந்த தோஃபிக்கையும் இறைவன் நமக்கு தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுக்கு முதல் ஜும்மாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ரமதானின் அகமியம் குறித்தும் ரமதானுடைய முக்கியத்துவம் குறித்தும் ரமதானில் செய்யப்பட வேண்டிய அமல்களை குறித்தும் அதிகமான ஆர்வத்தையும் அதனின் அவசியத்தையும் அவசரத்தையும் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுக்கு சொல்லித் தருவார்கள் என்பதை நபிமொழிகளின் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ரமதான் வருவதற்கு முன்னால் ரமதானை வரவேற்பதற்காக வேண்டி தயாராக இருக்கிற இந்த வேளையில் வரவேற்க தயாராக இருக்கக்கூடிய நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை குறித்து இஸ்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார். வரவேற்க தயாராக இருக்கிறோம், ரமதானை வரவேற்க அமர்ந்திருக்கிறோம், ரமதான் வந்துவிட்டதே என்கின்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் பேராசையும் நம்முடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கிறது. வரவேற்கிறோம் என்று சொன்னால் அதற்கான மூன்று தகுதிகளை இஸ்லாம் நமக்கு வரையறுத்து சொல்லித் தருகிறார். அதற்கு உதாரணம் சொல்வதானால் நம்முடைய வீட்டிலே வரக்கூடிய விருந்தாளிகளை வைத்து நாம் உதாரணம் பார்க்கலாம். முதலில் ஒரு விருந்தாளி நம் வீட்டிற்கு வருகிறார் என்று சொன்னால் அவரை வரவேற்பதற்கு முதலில் நாம் தயாராக இருக்க வேண்டும். அதுபோலதான் ரமதானை வரவேற்பதற்கு, ரமதானை வரவேற்க அமர்ந்திருக்கிறோம் என்றால் முதலில் நாம் ரமதானுக்கான தயாரிப்பாக தயாராக இருக்க வேண்டும். எப்படி தயாராக இருக்க வேண்டும் என்றால் உடல் ரீதியாக, உள்ளம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக ரமதானை வரவேற்பதற்கு முதலில் நாம் தயாராக இருக்க வேண்டும். வரவேற்பதற்கான வழிமுறைகளில் முதல் வகை இது. இரண்டாவது வகை, ஒரு விருந்தாளி நம் வீட்டிற்கு வந்தால் அவரை கண்ணியப்படுத்துகிறோம், கவனிக்கிறோம். அதுபோலதான் இந்த ரமதான் நம்மை வந்து அடைகிற பொழுது அதை நாம் கவனிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். குறிப்பாக சொல்வதானால் ரமதானுடைய இரவு பகல் காலங்களில் நேர காலங்களை ஒருபோதும் வீணாக்கிவிடக்கூடாது. ரமதானில் நோன்பு வச்சா டைம் பாஸ் ஆக மாட்டேங்குது, ரமதானுடைய காலங்களில் வெயில் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக வேண்டி பாட்டுக்களை கேட்பதோ அல்லது திரைப்படங்களை நேரம் கழிவதற்காக வேண்டி என்று பார்ப்பதோ அல்லது இதையெல்லாம் தாண்டி விளையாட்டு ரீதியான விஷயங்களில் நம்முடைய கவனங்களை செலுத்துவதோ அல்லது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சேட் பண்ணலாம் என்று அந்த நேரங்களை கழிப்பதோ ஒருபோதும் மார்க்கம் அனுமதி தரவில்லை என்பதை தாண்டி அந்த பொற்காலங்களை நீங்கள் பாவங்களை செய்து வீணாக்கிவிடக்கூடாது என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஏனென்றால் ரமதானுடைய காலங்கள் என்பது, ரமதானுடைய நேரங்கள் என்பது, ரமதானுடைய நாட்கள் என்பது அதில் ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் நமக்கு தந்திருக்கிற பாக்கியம் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இரண்டாவது வரவேற்பதற்கான தகுதி என்ன? ரமதான் வந்துவிட்டது என்றால் அதை கண்ணியப்படுத்த வேண்டும், கவனத்தோடு அந்த நேர காலங்களில் அமல்களை செய்ய வேண்டும்.
மூன்றாவது வரவேற்பதற்கான தகுதி என்ன தெரியுமா? வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்து விட்டார்கள் என்றால் நம்மில் வீட்டிலிருந்து அவர்கள் விடை பெறுகிற பொழுது, வீட்டிலிருந்து அவர்கள் அவர்களுடைய வீடு திரும்புகிற பொழுது மன நிறைவோடு நிரப்பமாக போனோம், அந்த வீட்டில் நல்லா கவனிச்சாங்க, போனோம், அந்த வீட்டில் நம்ம நல்ல முறையில் உபசரித்தார்கள், நமக்கான தேவைகளை நிறைவேற்றினார்கள் என்ற மன நிறைவு விருந்தாளிகளுக்கு ஏற்பட வேண்டும். அதுபோலதான் ரமதான் நம்மை வந்து அடைகிற பொழுது, அதை நாம் விடை கொடுக்கிற பொழுது, அந்த ரமதானை மன நிறைவோடு மன நிரப்பமாக எந்த விதமான முகசுழிவுகளும் இல்லாமல் மனக்கசப்புகளும் இல்லாமல் ரமதானை நாம் நிறைவு செய்ய வேண்டும். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அப்படி என்றால் இந்த ரமதானில் இறைவனின் பொருத்தத்தை அடைய வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி இந்த ரமதானில் நாம் பயணிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்கு எந்தெந்த வகையிலெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் முயற்சி செய்து ரப்பினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதை கணியத்திற்குரியவர்களே, ரமதானை வரவேற்பதற்கான தகுதிகளை, இந்த மூன்று தகுதிகளை இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஒன்று, ரமதான் வருவதற்கு முன்னால் நாம் தயாராக வேண்டும். ரமதான் வந்துவிட்டால் இரண்டாவது, அந்த ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும், கவனத்தோடு நேர காலங்களில் இருக்க வேண்டும். மூன்றாவது, ரமதானை வழி அனுப்புகிற பொழுது இறைவனின் பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக, இறைவனின் அன்பை திருப்தியை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த மூன்று தகுதியும் ரமலானை வரவேற்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. கணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அதோடு மட்டுமா, அல்லாஹுவால் பரக்கத்து செய்யப்பட்ட மாதம். நம்மெல்லாம் பல தடவை இந்த துவாவை கேள்விப்பட்டிருக்கிறோம், காதில் விழுந்திருக்கு. அல்லாஹும்ம பாரிக்கலனா ஃபீ ரஜப ஷாபான், ரஜபு ஷாபானில் எங்களுக்கு பரக்கத்து செய். வபல்லிக்னா ரமதான், ரமதானில் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, ரமதானை நாங்கள் அடைந்தால் எங்களுக்கு போதும். அதைத்தான் அண்ணலார் கேட்க சொன்னார்கள். அப்படி என்றால் என்ன? ரமதான் பரக்கத்து, அது ரமதானில் நிரப்பமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருள் பார்வை ரமதானில் நிரப்பமாக இருக்கிறது. எதையும் நீங்கள் கேட்டு பெறுவதற்கான அவசியம் ரமதானில் இல்லை. முழுக்க முழுக்க அமல் செய்வதற்கான அவகாசம் மட்டுமே நீங்கள் இந்த ரமதானில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இஸ்லாத்தினுடைய மூன்றாவது கடமையாக இருக்கிற நோன்பு, அந்த நோன்பை வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ரமதானுடைய மாதத்தை இந்த உம்மத்திற்கு இறைவன் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, முழுக்க முழுக்க இந்த ரமதானுடைய காலங்களில் நோன்பின் மூலமாக, நல்லமல்களின் மூலமாக இறைவனின் நெருக்கத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் ரசூல் குர்ஆன் ஹதீஸின் வழிநெடுகிலும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
நம்ம மட்டும்தான் ரமலானை வரவேற்கிறோமா என்றால் இல்லை. இந்த ரமலானை அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். அண்ணலார் தன் வாழும் காலங்களில் இந்த ரமலானை வரவேற்றிருக்கிறார்கள். இந்த ரமலான் அப்படிப்பட்ட பாக்கியம் மிகுந்த மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானை குறித்து சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லுகிற பொழுது, ஷஹ்ருன் அதீம், கண்ணியம் நிறைந்த மாதம் இந்த மாதம். ஷஹ்ருன் முபாரக், பரக்கத்து நிறைந்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அதனால் இந்த ரமலான் உங்களுக்கு முன்னால் வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டும் நீங்கள் தூரமாக விட வேண்டாம். அல்லாஹ்விடத்தில் மகஃபிரத்தை கேட்பதற்கு நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ்விடத்தில் இத்துக்கும் நார், நரகத்திலிருந்து விடுதலையை கேட்காமல் இந்த ரமலானை நிறைவு செய்துவிட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு இந்த ரமலானுக்கான சிறப்புகளை வரிசைப்படுத்துகிறார்கள். ரமலானில் இது மட்டுமா? வேறு எந்த மாதத்திலும் இந்த மாதிரி ஒரு இரவு இல்லை. ரமலானில் அல்லாஹ் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை இந்த ரமலானில் கடைசி பத்தில் இறைவன் வைத்திருக்கிறார். வேறு எந்த மாதத்திற்கும் இந்த சிறப்பு இல்லை. அப்படிப்பட்ட பாக்கியமான அந்த ரமலானை நாம் அடைய இருக்கிறோம். பகல் காலங்களிலும் இரவு காலங்களிலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரஹமத்துகளையும் பரக்கத்துகளையும் அருள் வளங்களையும் அருட்கொடைகளையும் நிரப்பமாக பெற்றிருக்கிற மலக்குகள் இந்த பூமியை வந்து அடைகிறார்கள். அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அடையாளம் காட்டுகிறார்கள். துஆ கேட்பதற்கு சரியான நேரம் எது என்று நீங்கள் நாட்களில் தேர்வு செய்தீர்கள் என்றால் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் என்று இஸ்லாம் நமக்கு அதற்கான வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறார். ஒரு வாரத்தில் அல்லாஹ்விடத்தில் துஆ கபூலாகுவதற்கான நேரம் எது என்றால் ஜும்மாவுனுடைய நாள், அதற்கான தகுதியான நாள். ஆனால் ரமலானுடைய பகல் காலங்கள், இரவு காலங்கள், எந்த நேரமானாலும் எந்த நாள் ஆனாலும் நீங்கள் துஆ செய்வதற்கு தகுதியான ஒரு நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால் ரமலானுடைய பகல் காலமும் இரவு காலமும் பாக்கியமான நாட்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், சூமு நஹாரஹா கூமு லைலஹா, இரவு நேரங்களில் நின்று வணங்குங்கள், பகல் நேரங்களில் நோன்பு வையுங்கள். இந்த ரமலான் உங்களை வந்து அடைகிற பொழுது அந்த வாக்கியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஒருபோதும் அதை நீங்கள் பாழாக்கிவிட வேண்டாம் என்று பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால் யோசித்து பார்க்கிறோம். ரமலான் வந்துவிட்டால் நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் இஸ்லாத்தில் பல்வேறு சட்டங்களில் ஒரு சட்டம் என்று தெரியுமா? நோன்பினுடைய காலங்கள், ரமலானுடைய காலங்களில் அவசியமாக கட்டாயமாக நோன்பு வைத்தே ஆக வேண்டும். ஒருவருக்கான உடல்நிலை குறைபாடு இருக்கிறது, ஒருவரிடத்தில் நோன்பு வைப்பதற்கான அதற்கான சூழல் இல்லை என்றால் அதற்கு மார்க்கம் பல்வேறு விளக்கங்களை சொல்லித் தருகிறது. நேரத்தின் அருமை கருதி சுருங்க சொல்லி முடிக்கிறேன். நோன்பு வைக்க முடியலன்னா, அவர் நோன்பு வைக்கவில்லை என்றால் நான் நோன்பு இல்லை அப்படின்றத வெளிப்படுத்தக்கூடாது. பொது இடங்களில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு அந்த சட்டத்தை சொல்லித் தருகிறது. ஒருவரால் உடல் உபாதைகள் இருக்கிறது, நோன்பு வைக்க முடியவில்லை என்றால் ரமலானுடைய அந்த நோன்பு காலங்களில் நான் நோன்பு வைக்கல அப்படின்ட்டு நீங்கள் சொல்ல வேண்டாம், சொல்வதை விட்டும் நீங்கள் வெட்கப்படுங்கள் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறார். அதை தாண்டி என்ன தெரியுமா, நோன்பு வைக்கல அப்படின்றதை தாண்டி வெளியே பொது இடங்களில் அமர்ந்து அல்லது நின்றோ சாப்பிடுவதை இஸ்லாம் தடுக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை என்ன தெரியுமா, ரமலானுக்கு முன்னாடி ஆடை வாங்குவதற்காக வேண்டி சென்றால் புது புது கலெக்ஷன் எல்லாம் வந்திருக்காது. அதனால் நோன்பு வைத்துவிட்டு ரமலானுடைய காலங்களில் தான் செல்ல வேண்டும். நம்மில் பலர் என்ன நினைக்கிறோம், எப்படி துணி எடுக்க போறோம், ஒரு நாள் ஆயிடும், பசியோடு பட்டினியோடு எப்படி இருப்பது, அதிலும் தண்ணி தாகம் ஏற்படுமே, அங்கெங்கே நான் அலைஞ்சு துணி எடுக்கணும், வெயில் காலமாக இருக்கிறது என்பதற்காக வேண்டிய இஸ்லாத்தில் பயணிக்கிறோம், ஈமானை சுமந்திருக்கிறோம் என்கின்ற அந்த உணர்வு கூட இல்லாமல் நம்மில் பலர் நோன்பு காலங்களில் ஃபர்னால நோன்புகளை கூட விட்டுவிட்டு நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி நாம் வெளியே வருகிறோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்வதற்கு வெட்கப்படுங்கள் என்றார்கள் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதோடு மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களில் ஒருவருக்கான உடல் சக்தி இருக்கிறது, பொருளாதாரத்தினுடைய நிரப்பமாக அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கிறான் என்று இருந்தும் ஒருவர் நோன்பு வைக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் மாபெரும் பாவியாக அவர் நிறுத்தப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இஸ்லாத்தினுடைய கடமைகள்ல எந்த கடமையானாலும் அது கடமையாகுவதற்கு என்று ஒரு வயது இருக்கிறது, அதற்கென்று குறிப்பிட்ட காலங்கள் இருக்கிறது, அதற்கென்று குறிப்பிட்ட நேரங்கள் இருக்கிறது. எல்லா நேரத்திலையும் எல்லா நாட்களிலும் எல்லா வயதுடையவர்களுக்கும் எல்லா கடமையும் என்பதல்ல. இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளில் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒருவர் 10 வயதை அடைந்திருக்கிறார் என்றால் அவரின் மீது தொழுகை கடமை அல்ல. இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளிலும் அவர் மீது கடமை அல்ல. இதே அவர் வயதை அடைந்து விட்டார் என்றால், பருவ வயதை அடைந்து விட்டார் என்றால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளையும் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். ஒருவரிடத்தில் பொருளாதாரத்தினுடைய வசதி குறைவாக இருக்கிறது, ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை, ஹஜ் செய்ய தேவையில்லை.
ஆனால் நோன்பு வைக்க தேவையில்லை என்பதை இஸ்லாம் எங்குமே சொல்லவில்லை. பருவ வயதை அடைந்து விட்டால், நோன்பிற்கான ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் கண்டிப்பாக நோன்பு வைத்தே ஆக வேண்டும். ஆண்கள் 30 நோன்பையும் நிறைவு செய்ய வேண்டும். பெண்களாக இருந்தால் அவர்கள் மாதவிடாயான அந்த நேரங்களில் நோன்பை விடுவதற்கான அனுமதியை இஸ்லாம் தருகிறது என்பதை தாண்டி வேறொரு காலங்களில் அந்த நோன்பை கலா செய்தே ஆக வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சட்ட வடிவில் இந்த வடிவத்தை சொல்லித் தருகிறது என்றால், இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளின் விஷயத்திலும் எவ்வளவு கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக ரமலானுடைய காலங்களை அடைந்தும் நம்மில் பலர் 11 மாதத்தில் எப்படி வயிறு நிரம்ப சாப்பிட்டோமோ, சுற்றி அலைந்தோமோ, பாவங்களை செய்தோமோ, அதுபோல ரமலானையும் நாம் பெற்றோம் என்று சொன்னால் நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை விட அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு முன்னால் துர்பாக்கியவான் வேறு யாரும் இல்லை என்பதை இஸ்லாம் நமக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. அதோடு மட்டுமா, ரமலானுடைய காலங்களில் ஒவ்வொரு வருடமும் ரமலான் வருகிற பொழுது அல்லாஹ் எப்படி வரவேற்கிறான் தெரியுமா? சுவர்க்கத்தை அல்லாஹ் அலங்காரம் செய்கிறான். சுவர்க்கம் சுத்தமாகத்தான் இருக்கும். சுவர்க்கத்தில் அசுத்தம் என்பதற்கான வேலையே இல்லை. அந்த சுவர்க்கத்தை மீண்டும் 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 ரமலானுடைய காலங்களில் அல்லாஹ் அழகுபடுத்துகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கெட்ட ஜின்கள், சைத்தான்கள் இந்த ரமலானுடைய காலங்களில் விலங்கிடப்படுகிறது. ஏன் தெரியுமா? இந்த ரமலானுடைய காலங்கள் என்பது பாவங்களை செய்வதற்கான காலம் அல்ல, நன்மைகளை செய்வதற்கான காலம். சைத்தான் விலங்கிடப்படுவதற்கான அடிப்படை அதுதான். சைத்தான் வழிகெடுத்துருவான். வழிகெடுப்பதற்கான காலம் அல்ல, இறைவனை வழிபடுவதற்கான காலம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சைத்தானை விலங்கிட்டு இந்த மாதத்தை சிறப்புப்படுத்துகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, நம்மில் பலர் சைத்தான் விலங்கிடப்படுகிறான் என்பதை தாண்டி ரமலானுடைய காலங்களிலும் கூட பாவங்கள் செய்கிறார்கள். சைத்தான் தான் அல்லாஹ் விலங்கிட்டுட்டானே, எப்படி ரமலானுடைய காலங்களில் அவர்கள் பாவம் செய்ய முடியும் என்று யோசித்தால், 11 மாதங்கள் சைத்தானோடு பயணிக்கிறார்கள், பாவங்கள் செய்து பழகிவிட்டார்கள். அதனால் பழக்க தோஷம் என்று சொல்வதைப் போல 11 மாதங்கள் அவர்கள் பழகிய அந்த பழக்கத்தை, அவர்களின் வாழ்வின் நடைமுறையை அந்த ரமலானுடைய அகமியம் தெரிந்தும் அதனுடைய ஆழமான கருத்துக்களை அறிந்தும் இந்த ரமலானுடைய காலங்களில் பாவம் செய்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினடியார்களே, மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் இந்த ரமலானுடைய காலங்களில் அமல் செய்கிறார்களே, அந்த அமல்களை அல்லாஹிற்கு முன்னால் எடுத்து செல்கிற விஷயத்தில் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
நல்லவர்களை இறைவன் தேர்வு செய்கிற மாதம் இந்த ரமதானுடைய மாதம். அல்லாஹுவால் தேர்வு செய்யப்படக்கூடிய மனிதர்களாக இந்த ரமதானில் நாம் மாற வேண்டும் என்றால் நல்லமல்களின் மூலமாக இந்த ரமதானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த ரமதானை நாம் அழகுபடுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசுகிறார்கள். அல்லாஹ் இந்த ரமதானை எப்படி வரவேற்கிறான் தெரியுமா? வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்தினுடைய கதவுகளை இறைவன் மூடிவிடுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேறு எந்த மாதத்திலையும் அல்லாஹ் நரகத்தினுடைய வாயிலை மூடுவதில்லை. ரமதானில் மட்டும்தான், இந்த ரமதானுடைய அந்த காலங்களில் மட்டும்தான், நாட்களில் மட்டும்தான் நரகத்தினுடைய வாயில் மூடப்படுகிறது. வஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன புரிஞ்சிக்கணும்? மற்ற 11 மாசத்திலையும் சுவர்க்கத்தினுடைய கதவுகள் மூடப்பட்டு இருக்கிறது. ரமதானில் மட்டும்தான் சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. மற்ற 11 மாதங்களில் நரகத்தினுடைய வாயில் திறந்தே வைத்திருக்கிறான். ரமதானில் மட்டும்தான் அந்த கதவு அடைக்கப்படுகிறது என்றால் இந்த ரமதானை அல்லாஹ் வரவேற்கிற அந்த விதத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ் இந்த ரமதானில் ஒரு மலக்கை தேர்வு செய்கிறான், ஒரு மலக்கை நியமிக்கிறான். அந்த மலக்கு இந்த மனிதர்களை பார்த்து சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா பாகியல் ஹைர், நன்மை செய்யக்கூடிய மக்களே, அக்சிர், நீங்கள் அதிகம் அதிகம் நன்மை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள். யா பாகிய ஷர், தீமை செய்யக்கூடியவர்களே, ஒரு மலக்கு சொல்லுகிறார். இந்த ரமதானுடைய காலங்கள், அந்த நாட்கள் இரவு பகலில் சொல்லுகிறார். 30 நாட்களும் பகல் காலங்களிலும் இரவு காலங்களிலும் ஒரு மலக்கை அல்லாஹ் சொல்வதற்கே நியமிக்கிறார். யா பாகியல் ஹைர், நன்மை செய்யக்கூடியவர்களே, அக்சிர், நீங்கள் அதிகம் அதிகம் நன்மை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ளுங்கள். யா பாகிய ஷர், தீமை செய்யக்கூடியவர்களே, அக்சிர், நீங்கள் பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரமதானுடைய காலங்களில். அதோடு மட்டுமல்ல, பாவத்தை விட்டு வாழ்வதற்கான பயிற்சி களமாக இந்த ரமதானை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒரு மலக்கு மனிதர்களை பார்த்து, அல்லாஹுவின் அடியார்களை பார்த்து சொல்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமிக்க பரக்கத்து நிறைந்த பாக்கியங்கள் நிறைந்த அந்த ரமதானை ஓரிரு தினங்களில் நாம் அடைய இருக்கிறோம். கடந்த வருடம் எப்படி போச்சோ தெரியல, ஆனால் இந்த வருடத்தில் முழுமையாக இறைவனை நாம் இபாதத்து செய்து அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லித் தந்திருக்கிற எல்லா விதமான கடமைகளையும் சரியான முறையில் சரிவர செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய ரமலானாக இந்த ரமலானை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த வருடம் நம்மோடு ரமலானில் பயணித்தவர்கள் இந்த வருடம் ரமலானை அடைவதற்கு அவர்கள் நம்மோடு பயணிப்பதற்கு அவர்கள் இல்லை, அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்றால் அடுத்த வருடம் ரமலானை நாம் அடைவதற்கு எந்த விதமான உத்தரவாதங்களும் இல்லை. அதனால் இந்த ரமலானை நாம் அடைய போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அடைய இருக்கிற நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, இறைவனின் நெருக்கத்தை பெறக்கூடிய ரமலானாக இந்த ரமலானை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் பொறுமையின் மாதம். யாராவது நம்மகிட்ட சண்டைக்கு வந்தா அல்லது வேண்டா விதண்டா வாதங்களுக்கு வந்தால் அனசாயிமுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் நோன்பு வைத்திருக்கிறேன், என்னை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று பொறுமையினுடைய மாதமாக இந்த மாதத்தை அண்ணலார் அறிமுகம் செய்கிறார்கள். இந்த ரமலான் இருக்கிறது அதிகமான உதவி ஒத்தாசைகளை செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது. ரமலான்ல பார்த்தீங்கன்னா ஜக்காத்தை கணக்கிட்டு அதிகமான தான தர்மங்களை கொடுத்து பொருளாதாரத்தை மக்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது. வடிகட்டின கஞ்சனாய் இருப்பாரு 11 மாசத்திலையும். ஆனால் இந்த ரமலானில் அல்லாஹ் அவர்களுக்கு தருகிற விசாலமான அந்த உள்ளத்தின் காரணத்தினால் மக்களுக்கு, மற்றவர்களுக்கு, உறவுகளுக்கு எடுத்து தரக்கூடிய அந்த நசீபை இந்த ரமலானில் மட்டும்தான் இறைவன் வைத்திருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி விசாலமான ரிஸ்கி, பரக்கத்து பரக்கத்துன்னு பேசுறோமே, அந்த அரபி வார்த்தைக்கு தமிழில் அல்ல எந்த மொழியில் நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்தாலும் அதற்கான சரியான அர்த்தத்தை, மொழிபெயர்ப்பை உலகத்தில் யாராலும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பரக்கத்தை விளங்கணும்னா ரமலானை நாம் அந்த ரமலானுடைய காலங்களில் பயணிக்கிற பொழுது அந்த ரமலானுடைய காலங்களில் அந்த பரக்கத்தை உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். நம்ம வேலை செய்யறது கம்மியாக தான் இருக்கும். நோன்பு வச்சிருக்கிறதுனால அதிகமான நேரங்களில் கடைகளில் அமர முடியாது. மற்ற நாட்களில் ஆகக்கூடிய செலவை விடவும் ரமலானில் அதிகமான பணங்காசுகள் செலவாகிறது. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பொருளாதாரத்தில் பரக்கத்தை இறைவன் வைத்திருக்கிறான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத்து பொருந்திய அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். ஒருபோதும் அதை வீணாக்கிவிடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மற்ற 11 மாசத்துல ஒரு நன்மைக்கு அல்லாஹ் 10 நன்மை எழுதுறான். ஆனால் ரமலானில் மட்டும்தான் நம்முடைய ஈமானின் தரத்திற்கு ஏற்ப 70 கன்ஃபார்மா அல்லாஹ் கொடுத்துருவான்.
ஈமான் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் 700 வரை அவருக்கான நன்மை எழுதப்படுகிறது. ஒரு சுபஹான் அல்லாவிற்கு 700 நன்மைகள் எழுதப்படுகிறது என்றால், அந்த பொற்காலங்களை, பொக்கிஷமான காலங்களை, நேர காலங்களை நாம் வீணாக்கிவிடக்கூடாது. வீணான செயல்பாடுகளின் மூலமாக அந்த நேர காலங்களை நாம் அழித்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனம் தேவை என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவினடியார்களே, ரமலானுடைய காலங்கள் என்பது, நேரங்கள் என்பது, இரவு பகல் என்பது ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ் நமக்கு தருகிற பாக்கியம் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ரமலானை அடைகிற பொழுது உடல் ஆரோக்கியத்தை நிரப்பமாக இறைவன் தருவதோடு உள்ளத்தில் அமல்கள் செய்யக்கூடிய ஆசையும் ஆர்வத்தையும் இறைவன் தருவதோடு கை கால் சலாமத்தை இந்த ரமலானில் இறைவன் ஏற்படுத்தி நம்முடைய மரணம் வரை எஜமானனாக இருக்கிற, மன்னருக்கெல்லாம் மன்னராக இருக்கிற, மாமன்னராக இருக்கிற அல்லாஹ்விற்கு முன்னால் மண்டியிட்டு வாழ்ந்து சிறக்க வல்லோன் அல்லாஹ் வாய்ப்புகள் நல்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.